தேய்பிறை அஷ்டமி இன்று பைரவருக்கு உகந்த நாள். பெரும்பாலான சிவாலயங்களில் வடகிழக்கு மூலை, அதாவது ஈசானிய மூலையில் பைரவர் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் கொடுத்து கொண்டிருக்கிறார். தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு மிக உகந்த நாளாகவே சொல்லப்படுகிறது. மற்ற நாட்களில் பைரவரை வெவ்வேறு வகையில் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை அன்று பைரவரை வழிபட்டால் பலவிதமான நன்மைகள் என்பது கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் மாலை நேரத்தில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுவது என்பது மிகுந்த விசேஷமான ஒன்று. நாம் இழந்த செல்வத்தை மீட்டு கொள்வதற்கும், வீட்டில் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும், தொழில் ரீதியாகவோ வேறு காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று அங்கேயே தங்கி இருப்பவர்கள் இந்த மிளகு தீபத்தின் மூலம் அதிக நன்மைகளை பெறலாம். இந்த மிளகு தீபத்தை ஏற்றும் முறை: செவ்வாய்க்கிழமை ஒரு சிகப்பு துணியில், செவ்வாய் ஹோரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு, சிகப்பு துணியில் சிறிதளவு மிளகு போட்டு கட்டி வைத்து அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு மூட்டையை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு பைரவரை மனதார நினைத்து வணங்கினால் உங்களுக்கு சகல வெற்றியும் கிடைக்கும். இப்படி பைரவர் காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஜெபிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத விசேஷங்கள் அனைத்தையும் பைரவர் உங்களுக்கு வழங்குவார். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். சன்பக்தி டிவி சேனலை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்களை இன்பாக்ஸில் குறிப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் அத்தனையும் உங்களுக்கு சன்பக்தி சேனலில் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் எனக்கு வீடியோ போட்டால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் உங்களோட கருத்துக்களை இதில் வைங்க. கண்டிப்பாக உங்களோட கோரிக்கைக்கு தேவையானதை பதிவிடுறேன். தொடர்ந்து சன்பக்தி சேனலை பாருங்கள். உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கு சகல வெற்றியும் கிடைக்கட்டும், வெற்றி கிட்டட்டும்.